செய்தனா ஹசன் ரதி அல்லாஹு தாலான் வளர்ந்து பெரியவனாக இருக்கிறாங்க அலி ரதி அல்லாஹு தாலானு அவர்கள் ஃபாத்திமா நாயகி வஃபாத்தானதற்கு பிறகு இன்னொரு கல்யாணம் முடிக்கிறாங்க அப்படி கல்யாணம் முடித்து அதிலே ஒரு ஆண் குழந்தையை பிறக்கிறது அதற்கு முகமது என்று பெயர் வைக்கிறாங்க முகமது பின் ஹனபியா என்று வரலாற்றில் அவர்களை பேசுவார்கள் அவர்களும் வாழ் வளர்ந்து மிகப்பெரிய அறிவாளி ஆற்றல் திறமை வீரம் மிக்கவர்களாக திகழ்ந்தாங்க அத்தா ஒன்று அம்மா வேற ரெண்டு பேருக்குமே அத்தா அழிவது எல்லாம் தான் அம்மா வேற இருக்கிறாங்க இந்த ரெண்டு பேருக்கும் இடையில் குடும்ப விஷயத்தில் ஒரு பிரச்சனை வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு இருவரும் பிரிந்திருக்கிறாங்க அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டது இப்போ இந்த முகமது பின் ஹனஃபியா தம்பி ஒரு கடிதம் எழுதுகிறாங்க அண்ணனுக்கு ஹசன் ரதி அல்லாதவர்களுக்கு எழுதுகிறாங்க என்னுடைய தந்தையும் உங்கள் தந்தையும் ஒருவர் தான் அலிநாயகம் ஆனால் என் தாய் ஒரு சாதாரணமான ஒரு பெண்மணி உங்கள் தாயோ சொர்க்க பெண்களினுடைய தலைவி என்னுடைய பாட்டனார் ஒரு சாதாரணமான மனிதர் ஆனால் உங்கள் பாட்டனார் உலக தூதர் உத்தமர் முகமது ரசூலுல்லாஹி லாஹி சல்லு அலைவசம் நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சார்ந்தவன் நீங்களும் அகருல் பைத்தை சார்ந்தவர்கள் இன்னும் சொல்வதானால் நான் ஒரு சாமானியமானவன் நீங்களோ சுவன இளைஞர்களினுடைய தலைவர் அப்படித்தான் ஹதி சொல்கிறார் ஆக எல்லா வகையிலும் உயர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நமக்கு இடையிலே குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இந்த பிரச்சனைக்காக நான் உங்களிடையை தேடி வந்து உங்களிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்கு நான் தயார் நான் வர்றதுக்கு தயாராக இருக்கிறேன் கண்மணி சல்லதா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க பிரச்சனைகள் வரும் பொழுது யார் முதலாவதாக பணிகிறாரோ அவரே அல்ல உயர்த்துகிறான் நான் அப்படி கேட்டால் இந்த இடத்தில் உங்களை விட நான் உயர்ந்தவனாக ஆகிவிடுவேன் என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது எனவே இந்த நிலையிலும் நீங்களே உயர்வாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன் எவ்வளவு உயர்ந்த எண்ணம் இந்த கடிதத்தை படித்ததும் செய்தனா ஹசன் ரதி அல்லாஹு தாலான் அவர்கள் ஓடி விரைந்து வந்தார்களாம் தன்னுடைய தம்பியை கட்டி அணைத்துக் கொண்டார்கள் எவ்வளவு தெளிவான இதயத்திற்கு சொந்தக்காரர்களாக மிக்கவர்களாக அந்த பெருமக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இங்கே நாம் எண்ணி பார்க்கிறோம்